ஹலோ ஆல், நமஸ்காரம். நம்மளை பற்றி நிறைய பின்னாடி தப்பாக பேசுகிறாளே, அவளை நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அவள் அப்படியே பேசின்னு இருப்பாளா? நம்ம கேட்டுன்னு இருப்போமா? ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி அவள் பின்னாடி தானே பேசுகிறா, நமக்கு முன்னாடி பேசல இல்லையா? செகண்டு, அப்படி பேசுகிறாங்கிறத கேட்டுன்னு வந்து நம்மக்கிட்ட சொல்கிறா பாருங்க, அவள் பேசுகிறவாளை விட டேஞ்சர். ஏன் தெரியுமோ? நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறா. ஒருத்தர் பேசும் பொழுது அவள் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ எப்படி பேசலாங்கிற வார்த்தை கூட கேட்காம சைலண்டாக மொத்தத்தையும் கேட்டுண்டு வரா பாருங்க, இவ அதை விட டேஞ்சர். ஏன் தெரியுமோ? பேசுகிறவா கூட ஒரு ஆதங்கத்தில் பேசி கொட்டி தீத்துருவா. அவளை பற்றி அப்படிலாம் பேசுறியே, அவள் அப்படி கிடையாது, ஏம்மா அப்படிலாம் பேசுகிறேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம அங்கேருந்து கேட்டுன்னு வந்து இங்கே கோல் மூட்டி விட்றா பாருங்க, அதுதான் இன்னும் டேஞ்சர். அப்போ பேசுகிறவா தப்பு இல்லையா? தப்பு தான். சாய் சச்சரித்ரால ஒரு அழகான விஷயம் சாய்பாபா சொல்லுவார். ஒருத்தன் எல்லாரையும் குறை சொல்லிட்டு திட்டிகிட்டே இருப்பான் பின்னாடி, நீ வந்து மலத்தை திங்கிற அப்படிங்கிறார் சாய்பாபா. அதில் நம்மளும் அந்த மாதிரி நினச்சி அவளை விட்டுட்டு சிரிச்சுட்டே போயிட்டே இருக்கணும். சரிப்பா, அதை நம்பிட்டு நம்மளை தப்பாக நினச்சிக்கிறாளே அவளை என்ன பண்ணுறது? இப்படி பேசுகிறவாளை நம்பிண்டு நம்மளை தப்பாக நினச்சிக்கிறவா நம்ம மனுஷாலே இல்லை. நம்ம மனுஷா யார் என்ன பேசினாலும் நம்மளை தப்பாக நினச்சிக்க மாட்டா. உண்மையான உறவுகள், நம்ம கிட்ட உண்மையாக இருக்கிற உறவுகள், ஒருத்தர் ஒன்று சொன்னா, அவ இப்படி சொன்னா இவ இப்படி சொன்னான்னா அதை கேட்டுட்டு நம்மளை தப்பாக நினச்சிக்க மாட்டா. தப்பாக நினச்சிக்கிறான்னா அவள் உண்மையான உறவுகள் இல்லை. ஈஸியாக பிரித்து பார்த்துட்டுலாம். இதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா? அந்த பின்னாடி தப்பாக பேசுகிறாளே அவள் தான் ஹெல்ப் பண்ணுறா. Thank பண்ணிட்டு வாழ்க்கை கடந்து போயிட்டே இருக்கலாம். நமஸ்காரம்.